Hello friends, welcome to Mister Premji. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆதார் கார்டு அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. அதில் யாரெல்லாம் ஆதார் கார்டு அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு கூகுள் குரோமில் டிஸ்பிளேல காமிக்கிற சைட்குள்ளே லாகின் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் வழியாகவே நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அதே சேம் டைம் செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம இந்த வெப்சைட்குள்ளே லாகின் பண்ணுவோம். U I D A I dot G O V dot in அதான் அதோட வெப்சைட் நேமு. உள்ளே நம்ம லாகின் பண்ணோம் அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரீன் தான் வரும். இதில் நம்ம வந்து நிறைய லாங்குவேஜ் இருக்கும். நம்ம இதில் வந்து இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்குவோம். இங்கிலீஷ் அது செலக்ட் பண்ணோடனே உள்ள சைட்குள்ளார வெப்சைட்குள்ளே லோட் ஆகும். உள்ளே போனதையுமே நம்மளுக்கு இந்த ஸ்க்ரீன் வரும். அதில் மை ஆதார் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னம்னா அதில் சைடில் இந்த மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல செக் ஆதார் வேலிடிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே நெக்ஸ்ட் இந்த ஸ்க்ரீனுக்குள்ளே வரும். இதில் உங்களோட ஆதார் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் டைப் பண்ணிவிட்டு கேப்சாவை என்டர் பண்ணிவிட்டு ப்ராசஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஏரோ மார்க் காட்டுன இடத்துல வந்து உங்களுக்கு டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணணுங்கிற டீட்டெயில் வந்து அங்கே ஷோ ஆகும். அப்படி இருந்தால் மட்டும் நீங்கள் அப்டேட் பண்ண போதும். அதர்வைஸ் நீங்கள் அப்டேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ அப்டேட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நெக்ஸ்ட் ப்ராசஸ் காமிக்கிறேன். இதில் வந்து டைரக்ட் லாகின் அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ணிக்கங்க. ஆதார் இதில் வந்து லாகின் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஆதார் நம்பர் டைப் பண்ணி முடிச்சுட்டு கேப்சா என்டர் பண்ணிங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணீங்க அப்படின்னா ஆதாரோட டேஷ்போர்டு, அதாவது மெயின் போர்டுக்கு வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் அப்டேட் அப்படிங்கிற இடத்துல ஷோ ஆகும். இந்த சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் இப்போது வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து இவங்க சம் சார்ஜஸ் வந்து அப்ளை பண்ணுவாங்க போல இருக்குது. எவ்வளோன்னு இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. நம்ம பதினாலாம் தேதி வரைக்கும், இந்த மந்த் பதினாலாம் தேதி வரைக்கும் நம்ம ஃப்ரீயாக அப்டேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து அட்ரஸ் ப்ரூஃபு ப்ளஸ் வந்து என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணுங்கிற டீட்டெயில் வந்து நெக்ஸ்ட்டுன்னு கொடுக்கும்போது காமிக்கும். நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே உங்களோட ஆதார், உங்களோட பேர், உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் அட்ரஸ் இதில் ஷோ ஆகும். ப்ளஸ் இதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஐ வெரிஃபைட் that அப்படிங்கிறத டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்குங்க.
நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்துடும். இதில் வந்து ப்ரூஃப் வந்து ரெண்டு ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. இதில் driving licence, passport, Indian passport plus அவங்களோட disability certificate, government approved authorise பண்ண சர்டிஃபிகேட் வந்து அதில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்லோட் பண்ணுற ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா பிலோ டூ எம்பிக்கு கீழே தான் இருக்கணும். அதுக்கு அதிகமாக பண்ணக்கூடாது. ஜேபே ஜேபிஜி ஃபைலாக நீங்கள் போட்டுக்கலாம். இதில் வாட்டர் பில் கூட நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா ஓகேன்னு வரும். ஸோ இப்போ வந்து உங்களோட ஆதார் வந்து அப்டேட் ஆகிக்கும். ஆயிடுச்சுன்னு ஒரு மெசேஜ் வரும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks friends.